வக்கியம்மன் கோயில் கவுண்டர் அழகன் கவுண்டர் ஐயா அவர்கள்
இவர் எப்பயும் போடுவார் நூறு ஐநூறு.
இது ஓரம் போட்டாவே பரவாயில்ல.
அதுதான்.
ஏன் சாப்பிட்டுட்டே இருப்பேன், என்ன சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
சோறு கொடுக்குறாரா?
அமைச்சரே, எங்கள் முருகையா, ஒரே பக்தர்களை காத்திடுவார் எங்கள் முருகையா, ஐயா எங்கள் முருகையா.
ஓஹோ,
அமைச்சரே,
உள்ளேங்க ஐயா, உள்ளேங்க ஐயா.
சேவ கொடியோனே எங்கள் முருகையா, ஐயா எங்கள் முருகையா, ஒரே செல்வங்களை நீ தருவாய் எங்கள் முருகையா, ஐயா எங்கள் கந்தையா. அமைச்சரே,
வணக்கம் வணக்கம் சாமி.
கணேச சோதரனே எங்கள் முருகையா, ஐயா எங்கள் முருகையா, ஒரே கஷ்டங்களை தீர்த்திடுவாய் எங்கள் முருகையா, ஐயா எங்கள் கந்தையா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா,
முருகா வெற்றிவேல் முருகா
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா,
அரோகரா முருகனுக்கு அரோகரா.
முருகா.
ஏ சண்டாளா
அவைச்சே
சாமி மகாராஜா.
என் சபையின் கண் வருகிற போது ராஜோ, என் பேர் என்ன?
ஆமாங்க. யாரு பெயர் என்ன?
ராஜ குளித்து வேண்டேன்.
குளத்து வேந்தன்.
என் தாய் தந்தைகள், என் பெட்டிக்கு மேட்டூர் வந்த ரவி அண்ணார் அவர்கள்.
யாரு யாரு? போடு
எட்டுவிடு நாட்டை சேர்ந்த ஸ்ரீ கவி கோவிந்த கவுண்டர் ஐயப்ப சுவாமி.
சாமி.
ராஜோ, என் பெயர் என்ன?
ஓ பெயர் என்ன?
நாடு குளித்து வேண்டேன்.
ஆமா சாமி.
என் தாய் தந்தைகள், என் பெட்டிக்கு, என் வாழ்க்கை வரலாறு உனக்கு தெரியுமா?
யாரு யாரு?
அண்ணே
சொன்னால் சொன்னால் தெரியும் அரசே.
சொல்லவில்லையே.
தெரியாது சாமி.
நாட்டுக்கு நாடு பேரும் புகழும் சிறந்த தாய் திருநகரத்தின் பெயர் என்னவோ?
மகாநாடு, அழகான பொன்னான நாடு இது நியூசிலாந்து.
நியூசிலாந்தா? தமிழகத்திலே பெயரும் புகழும் பெற்று பிரசித்தி பெற்ற சன்னிதானத்தில் ஒரு ஆலய ஆலயமாய் விளங்கி வரக்கூடிய கோச்சேரிப்பட்டி மாநகரத்தில் எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீ பச்சியம்மனுடைய அதாவது பெரிய கூத்து திருவிழா.
சரி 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 சரி. ஆமாங்க, கார்த்திகை தீப திருவிழா.
ஆமா, சேலம் மாவட்டத்திலேயே, ஏன் தமிழகத்திலே, ஆமா, அப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அருள்மிகு பச்சியம்மனுக்காக நன்கொடை வசூல் செய்து அதற்கு முக்கியஸ்தர்களாக முன்னின்று மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம்ம ராஜாமணி கவுண்டர் ஐயா அவர்களும் அழகன் கவுண்டர் ஐயா அவர்களும் இன்னும் அவருடன் அவருக்கு துணையாய் நின்ற நம்முடைய கவுண்டமார்கள் அவர்களும் நன்கொடை கொடுத்த அன்பு உள்ளங்களும் அவர்களுடைய அனுகிரகத்தினால ஒவ்வொரு ஆண்டு காலமும் தவறாமல் இந்த மாபெரும் தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வருகின்றார்.
ஆ ஆ சரிங்க. ஆ சரி ஆ சரி ஆ சரி ஆ ஆ சரி ஆ ஆ சரி ஆ உள்ளங்களும் ஆ சரிங்க. ஓய் ஆ
அப்படிப்பட்ட என் அன்பு உள்ளங்களும் என் தாய்மார்களும் பெரியோர்களும் குழந்தை செல்வங்களும் நாடக கலா ரசிக பெருமக்களும் இங்கு அலைகடலில் அமர்ந்திருக்கிறார்கள்.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆமா சாமி.
அனைவர்களும் அருள்மிகு பச்சையம்மனுடைய அருளை பெற்று நோயற்று குறைவற்ற செல்வங்களை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி பல்லாயிரத்து நூறாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள்மிகு பச்சையம்மனை வேண்டுகிறேன்.
ஓய் ஆ வாழ்வு செல்வம் ஆ ஆ
சமர்ப்பணம்.
சாமி.
அப்படி இருந்தாலும் என்ன கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகாது, சொல்லெல்லாம்
ஆ ஆகாது, அச்சர சொல்லாகாது.
அப்படிப்பட்ட போருக்கு பீமன், பொறுமைக்கு தருமர், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், வாரி வழங்கிய கொடை வள்ளல் கர்ணனை போல நமக்கு இந்த புண்ணியமான சபையிலே நம் பாதம் பட்டா நாம செஞ்ச பாவமெல்லாம் தீரும்.
ஆ சரி. தருமன் விஜயன். ஆ சரி. ஆ ஆ சரி. சரிங்க. ஆ ஆ
அப்படி இந்த சபையிலே நமக்கு பணமாலை அணிவித்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சுண்டமேட்டூர் மாநகரை சேர்ந்த கோழி வியாபாரி மணி கவுண்டர் ஐயா அவர்களும், என மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பச்சையம்மன் கோயில் கவுண்டர் அழகன் கவுண்டர் ஐயா அவர்களும், என மதிப்பிற்குரிய இன்னும் கட்டுப்புளியாங்காட்டை சேர்ந்த ராஜாமணி கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் கருட்டூர் மாநகரத்திலே வருடத்தில் இது போன்ற கலைஞர்களை தேர்ந்தெடுத்து மூன்று கூத்து சிறப்பான முறையிலே வருடத்திலே அரங்கேற்றம் செய்து வருகின்ற நம்முடைய வேலை கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் இன்னும் நம்முடைய எட்டியோட்டு மேடை சேர்ந்த நம்ம கோயந்த கவுண்டர், இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மேட்டூரை சேர்ந்த குமார் அண்ணார் அவர்கள்,
சரி. ஆ சரி. ஆ மணி கவுண்டர். சரி. ஆ சரி. ஆ ஓய் ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ ஓய் ஆ சரி. ஆ
இன்னும் ரவி அண்ணார் அவர்கள், மாணிக்கம் அண்ணார் அவர்கள், இப்படிப்பட்ட அன்பு உள்ளங்களும், இன்னும் ரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களும், இன்னும் கோட்டை முனியப்பன் கோயில் பூசாரி நம்முடைய ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்கள், லோகநாதன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், என கலை பண்பாடு துறையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் என் உயிரினும் மேலா மதிக்கின்ற அன்பு உள்ளம் படைத்த அன்பு தெய்வம் எல்சிடி ராஜா கோவலன் காடு ஐயா கவுண்டர்கள் அவர்கள் நமக்காக வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ ஆ சரி. ஓய் சரி. ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆமா சாமி.
அப்படி கலை பண்பாட்டு துறையிலிருந்து வருகை தந்து அரசால் கிடைக்கின்ற சலுகைகள், விருதுகள், பாராட்டு சான்றிதழ்கள் பெற்று தருவதோடு நலிந்த கலைஞர்களுக்கு ஐம்பத்தி எட்டு வயதிற்கு மேல் ஊக்கத்தொகையாக நமக்கு அரசு மூலமாக கிடைக்கிற அந்த உதவித்தொகையை பெற்று தருகின்றார்.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ம் ஆ ஊக்கத்தொகை. ஆ ஓய் சரி. சலுகை. சரிங்க.
அது மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி என்ன ரஷ்யாவுக்கு அனுப்பி அங்கே ஒரு பதினைந்து நாள் நிகழ்ச்சி நடத்தி அங்கே ரஷ்ய தமிழ் சங்க விருது, என்ன விருது
ஆ சரி. ஆ ஓய் ஆ சரி. சரிங்க. ரஷ்யா தமிழ்ச்சங்க விருது. சரிங்க.
என்று சொல்லக்கூடிய விருதினை எல்லாம் பெற்று வெளிநாடுகளுக்கு என்ன அனுப்பி வைத்திருக்கிறார்.
ஆ ஆ சரிங்க.
நம்முடைய அரசு சார்பாக கலைமன்றத்தின் சேலம்
ஆ இதுக்கு மேல அடிக்கடி போவாதீங்க, ரஷ்யால குண்டு போடுறாங்களாம்.
கலை பண்பாட்டுத்துறை சார்பாக
ரஷ்யா. ஆ
மதிப்பிற்குரிய ஐயாவாகிய தேடி ஐயா சார்பாக நமக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள்.
சரி. ஆ சரி. சரிங்க.
அப்படிப்பட்ட என் அன்பு உள்ளங்களும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நாடக கலா ரசிக பெருமக்களும் நாடகத்திற்கு ஒவ்வொரு நாடக சபாவிலும் சிறந்த கலைஞர்களை தேர்ந்தெடுத்து வருகை தெரிவித்து இங்கே நடிக்க வந்திருக்கின்ற அத்தனை நடிகர் பெருமக்களுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த அருள்மிகு பச்சியம்மன் கோயில் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ சார்பாக ஆ ஆ சார்பாகவும் கோடான கோடி நன்றி ஏசப்பா, கோடான கோடி நன்றி.
இப்ப அட்டப்புளியங்காட்டை சேர்ந்த நம்ம ராஜாமணி கவுண்டருக்கும் நம்ம பச்சையம்மன் கோயில் கவுண்டருக்கும் துணையாக இவங்களெல்லாம் முன்னாடி நின்று தான் முதல் முதல்ல இதை துவக்கம் பண்ணாங்க.
ஆ ஓய் ஆ சரி.
யாரு தெரியுமா?
யாரு?
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சுண்டிமேட்டூரை சேர்ந்த கான்ட்ராக்டர்காரர் வரத கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் கரியாவூரை சேர்ந்த சுந்தரன் கவுண்டர் ஐயா அவர்களும், ராஜாமணி கவுண்டர் ஐயா அவர்களும், அழகன் கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் அவருடன் இருக்கின்ற குழுக்கள் அனைவர்களும் அவர்களும், இன்னும் கல்மேட்டூரை சேர்ந்த Gopal Gounder, C I D officer Pachamuthu Gounder, இன்னும் பாலிகாட்டை சேர்ந்த முருகன் கவுண்டர், நம்ம கரட்டூரை சேர்ந்த நம்ம வேலு கவுண்டரு,
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரி. நண்பர்கள். ஆ சரிங்க. ஆ ஓய் ஆ சரி. ah சரி. ஆ ஆ கோயில் வரி கொடுப்போம் எல்லா பேரும் சொல்லுவியாட்டிருக்குது. சரி, எல்லாருக்கிட்டையும் ஒரு இருக்கிறது தான்.
என்ன கரட்டூரை சேர்ந்த பூபதி அவர்கள் இன்னும் பல பேர் சொல்லிட்டே போலாம்.
சரி. ஆமா, வேண்டாம் சாமி, நேரமாகி போயிடும் காலையில் நேரம்.
அதனால நம்ம கோவலங்காட்டை சேர்ந்த நம்முடைய மதிப்பிற்குரிய அன்னாராகிய மூர்த்தி அன்னார் அவர்கள், இப்படி பல பேர் இருக்கிறார்.
ஓய் ஆ ஓய் சரி. ஆமா சாமி.
அனைவர்களுடைய அனுகிரகத்தினால நமக்கு இந்த சிறியவனை மதித்து ஒரு நல்ல வாய்ப்பு அளித்திருக்கிறார்கள்.
ஆ ஆமாங்க.
அந்த வாய்ப்புக்கு
மாபெரும் சபையில் நீ நடந்தால் அந்த மாதிரி. ஆ
அந்த வாய்ப்பளித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி. நன்றி, வணக்கம்.
இந்த நாடக கலையை விடியும் அப்பொழுதை எடுத்து உலகெங்கு பரிப்பெறுகின்ற அதாவது செல்வம் கிராமிய தெருக்கூத்து யூடியூப் சேனல் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ சரி. ஆ சரி. நன்றி, வணக்கம்.
சாமி.
அதாவது இந்த கூத்துக்கு பெரிய கூத்துன்னு பேரு.
ஆ சரி.
கூத்து எங்க வேணாலும் ஆடும், அது தெருக்கூத்து எப்படி வேணாலும் இருக்கும்.
ஆ
ஆனா கூத்திலே கூத்து பெரிய கூத்து.
ஓய் ஆ சரி.
இந்த பெரிய கூத்து பற்றி ஒரு பாடல் எழுதியிருக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அது தவறு இருந்தாலும் மன்னித்து உங்கள் பிள்ளை போல் எனக்கு அருள்பாலிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ மண் ஆ
இப்ப அந்த கூத்தை பற்றி, அந்த கூத்துக்கு அரும்பாடுபட்டவர்கள், இந்த கூத்துக்காக வருகிற அந்த பக்தர்கள், கூத்துக்காக நன்கொடை கொடுத்த பக்தர்கள், அவர்களை எல்லாம் பாராட்டி வரிகள் அத வசனமாவும் சொல்லலாம், பாட்டு வடிவிலும் சொல்லலாம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஒரு சில வரிகள் ஆ ஆ பாட்டாவே பாடுங்க சாமி. ம்
தன்னானே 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 தானானே தன்னானே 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 தானே தன்னானே தன்னானே கூத்தில பெரிய கூத்து தன்னானே, கூத்தில பெரிய கூத்து தன்னானே, பச்சியம்மன் கூத்து அங்கே தன்னானே. கார்த்திகை மாதத்திலே தன்னானே, கார்த்திகை மாதத்திலே தன்னானே, எங்க கனகத்தாட்டக்காரத்தில்லாலே அண்ணாமலை தீபத்திலே, அண்ணாமலை தீபத்திலே ஆடும் கூத்தி, இந்த அண்ணாமலையார் தீபத்திலே ஆடும் கூத்தி, இங்க தமிழ்நாடு திரும்பி பார்க்கும் பெரிய கூத்து. உழைத்தே பாடுபட்டு நன்கொடை சேர்த்தி, உழைத்தே பாடுபட்டு நன்கொடை சேர்த்தி, அந்த உத்தமர்கள் சேர்ந்து ஓடும் பெரிய கூத்து. பச்சியம்மன் கோயிலுக்கு நன்கொடை கொடுத்து, பச்சியம்மன் கோயிலுக்கு நன்கொடை கொடுத்து, ஆதரித்த மக்களுக்கு வணக்கம் கொடுத்து, ஆயிரம் காவு கொண்ட பச்சியம்மா, ஆயிரம் காவுகளே பச்சியம்மா, ஆடி வரும் பக்தர்களே பச்சியம்மா. பெரியகர பங்காளிகளே ஒன்று சேர்ந்து, பெரிய கரை பங்காளிகள் ஒன்று சேர்ந்து பெருமையுடன் பெருமையுடன் ஆதரிக்கும் பெரிய கூத்து. சின்ன கரை பங்காளிகள் ஒன்று சேர்ந்து, சின்ன கரை பங்காளிகள் ஒன்று சேர்ந்து சிறப்புடனே ஆடி வரும் பெரிய கூத்து. பல கோடி கூட்டங்களை கூட்டும் கூத்தி, பல கோடி கூட்டங்களை கூட்டும் கூத்தி, இந்த பச்சியம்மன் கோயிலில பெரிய கூத்து. நடியா நாடு நடந்து நன்கொடை சேர்த்தி, நடியா நாடு நடந்து நன்கொடை சேர்த்தி, நல்லவர்க்கு பச்சியம்மன் அருளாசி கொடுத்து, பாடுபட்டு உழைத்து பாடுபட்டு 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 நன்கொடை நன்கொடை சேர்த்தி, பாடுபட்டு உழைத்து நன்கொடை சேர்த்தி, அந்த பாசமுள்ள கவுண்டருக்கு வணக்கம் கொடுத்து, இந்த கலைஞர்கள் சார்பாக வணக்கம் கொடுத்து, கலைஞர்கள் சார்பாக வணக்கம் கொடுத்து, நான் கையெழுத்தி வணங்கி வர உரைய முடித்து, தன்னானே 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 தானே தன்னானே தன்னானே. ஓ பச்சியம்மன் தாயே நமக. இந்த பாடல் பிடித்திருந்தால் ஜோர கைத்தட்டி எனக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ
பச்சியம்மனுக்காகவும் இந்த கூத்துக்கு நடையா நடந்து வசூல் பண்ணி அதை பட பட படுகின்ற கஷ்டப்படுகின்ற கவுண்டமார்களுக்கும் பெரிய கரை சின்ன கரை பங்காளிகளுக்கும் இப்படி பல கோடி பக்தர்களை ஒன்று சேர்த்திருக்கின்ற இந்த பச்சியம்மனுடைய அருளிக்கும்
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ
இந்த பக்தருக்கும்
ஆ
ஆயிரம் காவுகளை பெற்று இருக்கின்ற இந்த அருள்மிகு பச்சியம்மன் ஆடி வருகின்ற பக்தர்களை வரம் கொடுத்து காக்க வேண்டும் என்பதற்காக என்னால் இயன்ற வரை எழுதிய இந்த சிறிய வரிகள்.
சரி. ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசே,
அப்படி இருந்தாலும்
இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகம் ஆ சரி.
என் உயிரினும் மேலாய் மதிக்கின்ற எர்ரப்பட்டி மாநகரத்திலிருந்து வருகை தந்த திரைப்பட புகழ் சின்னசாமி அவர்கள், என் அன்பு நண்பர், என் அன்பு சகோதரன் தம்பி அவர்களுக்கும் நன்றி.
ஆ ஆ ஆ சரி. ஆ நன்றி.
இன்னும் அருவியர் சொல்லிக் கொண்டு போனால் நிறையாகும்.
ஆ ஆமா.
அதனால் அத்தனை கலைஞர்கள் சார்பாகவும் நன்றி.
ஆ நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் இன்று வைத்த நாடகம் திரௌபதி துயில் நிலையில் பாஞ்சாலி அம்மன் சபதம்.
ஓய், என்ன நாடகம்? திரௌபதி ஆ ஆ சபதம்.
இந்த நாடகத்தில் நான் யார் சொல்லவா?
யாரு சொல்லுங்க சாமி.